காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, இனிமையான பக்கம் இன்னொரு பக்கம் உங்களுக்கு இன்னைக்கு காண முடியும். நீங்க இந்த விஷயங்கள் மூலமா தான் உங்களுக்கு சிக்கல் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோங்க. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்னைக்கு ஜூன் மாதங்க பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள். மேலும் தேய்பிறை நாளான இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராசிரமம் அமைந்துள்ளது. இன்னைக்கு நீங்க அவசரப்படாம நிதானமா பொறுமையா கோவப்படாம செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இன்றைய தினம் மிக மிக ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பா நீங்க அமைச்சுக்க முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் தென்படுதுங்க. எனவே அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். முக்கியமான செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற வேலைகளை வழக்கம் போல செய்யலாம். அதனால எந்த பாதிப்பும் கிடையாது கிடையாது. எனவே இன்றைய தினம் புதிய விஷயங்களை மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. புதிய விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது இன்னும் நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். யாரையும் இன்றைய தினம் ஏளனமாகவோ கேலியாகவோ அல்லது கெட்ட வார்த்தைகளோ பேசி விட வேண்டாம். வார்த்தைகளை திரும்ப அள்ள முடியாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு இன்றைய தினம் பேச்சில் கொஞ்சம் நிதானமும் கவனமும் வேண்டுங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு பல சிக்கல்களை நீங்க தவிர்க்க முடியும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பெரிய விஷயங்களை இன்றைய தினம் ஈடுபட வேண்டாம். எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களிலும் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு நீங்கள் செயல்படுவது மிகுந்த நல்ல நல்ல நன்மையை தருவதாக அமையுங்க. மேலும் ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ் இன்னைக்கு ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இன்னைக்கு அந்த காஸ்ட்லியான திங்ஸ் வந்து தொலைஞ்சு போகவோ உடஞ்சு போகவோ வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா இருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது ரொம்ப முக்கியம். நீண்ட காலமா இருக்கக்கூடிய நோய்கள் இருந்து இன்னைக்கு விடுபடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விதமான உணவுகளையும் இன்றைய தினம் தவிர்த்து விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களுக்கு நிதி உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கை உங்களது காதல் துணையுடன் பிணைப்பும் அன்பும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கலாங்க. இன்றைய தினம் நண்பர்களை நீங்க இழந்து விடக்கூடிய சூழ்நிலை உங்களது பேச்சுக்கள் மூலமா இருக்கு. மேலும் உங்களது நடவடிக்கைகள் மூலமாக உங்களது நண்பர்களை இழந்து விடாமல் நீங்கள் பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு முக்கியம். எனவே இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது எண்ணங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதனால் நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் பதட்டம், கோபம் ஆகியவற்றை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கொஞ்சம் நிதானமா இருங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபடுறதை தவிர்த்துறது இன்னும் நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடைய இன்னொரு இனிமையான பக்கம் உங்களுக்கு இன்னைக்கு தெரிய வரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில இல்வாழ்க்கையில மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உண்டு. உங்கள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இனிமையான நல்ல வாழ்வு இன்றைய தினம் கண்டிப்பா காத்திருக்குங்க. இருந்தாலும் நீங்க உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸ், குழந்தைகள் யாராக இருந்தாலும் இன்றைய தினம் தகாத வார்த்தைகளால் பேசிவிட வேண்டாம். வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா மிக மிக நல்லதுங்க. தேவையில்லாம ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால சலிப்பு சங்கடங்கள் தான் வரும். உங்களது கருத்துக்கள் நியாயமாகவே இருந்தாலும் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. எனவே இன்றைய தினம் தேவையில்லாத விவாதம் வேண்டாம். உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும், அப்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று விட்டு விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீ அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி பெற முடியும். நமது வீடியோக்களை மிஸ் செய்யாம தினசரி பார்க்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்களது கருத்துக்கள் நியாயமாக தான் இருக்கும். ஆனாலும் மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்காது. உங்களுடைய கருத்துக்கள் இருக்கக்கூடிய ஆழத்தை மற்றவங்க புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் இருக்க மாட்டாங்க. எனவே இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. உங்களுக்கான நேரம் வரும், அப்பொழுது பேசிக்கொள்ளலாம் என்று தேவையில்லாத விவாதங்களை கட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கூட நீங்க இன்றைய தினம் எந்த விதமான விவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு சில அனு- விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துறது தான் நல்லது. இன்றைய தினம் கல்வி அறிவை விட அனுபவ அறிவு உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் அனுசரிச்சு போறது ரொம்ப முக்கியம். உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என யார் இடத்திலும் அனுசரிச்சுப்பாங்க. வியாபாரத்துல கூட உங்களது சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் என அனைவரிடம் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. தொழில் புரிபவர்கள் இன்றைய தினம் வேலையாட்களிடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது, அனுசரிச்சு போறது முக்கியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், ஆனாலும் பலன் உண்டு. சிக்கல்கள் சில ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சிக்கல்கள் உங்களுடைய கோபத்தினாலும் பதற்றத்தினாலும் உங்களுடைய பேச்சுக்களினாலும் ஏற்படதான் வாய்ப்பு இருக்கு. எனவே தவிர்த்துட்டீங்க அப்படின்னா சிக்கல்களே இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு. இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் மூலமாக சில அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நல்ல நன்மைகள் நடைபெறும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கங்க. மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா தினசரி புதிய வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். Thank you friends. மீண்டும் நாளை சந்திப்போம். Have a wonderful day.